நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரா குருர் சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மகா பெரியவானுடைய kanchi mahan பகுதியில நாம நிறைய சம்பவங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இது எல்லாம் நிறைய புத்தகங்கள்ல வந்தது. பெரியவானுடைய அனுக்கிரகத்தை அனுபவிச்சு உணர்ந்த அன்பர்கள் எழுதினது, சொன்னது, இதெல்லாம் கேட்டு நாம இந்த பதிவா நாம தரோம். பெரியவானுடைய அனுக்கிரகத்தை பெரியவானுடைய சன்னதிக்கு வந்து பெரியவாளை சேவிக்கிற அத்தனை பேரும் உணர்ந்திருப்பாங்க. அது மட்டுமில்ல, பெரியவானுடைய காஞ்சி மடத்துக்கு வராத அன்பர்களும் பெரியவா மேல பக்தி சிரத்தையுள்ள அன்பர்கள் நிறைய பேர் பெரியவானுடைய அனுக்கிரகத்தை பரிபூரணமா உணர்ந்திருப்பாங்க. அந்த உணர்வை நீங்க எங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில எழுத்து வடிவமாகவோ அல்லது வாட்ஸ்அப்ல ஆடியோ வடிவமாகவோ எங்களுக்கு அனுப்பி தந்தா அதை நிறைய அன்பர்களுக்கு பகிரலாம். அப்படி பகிரும்போது பெரியவாளை பத்தின சிந்தனை அவங்களுக்கும் உருவாகும், பெரியவாளுடைய அனுக்கிரகம் அவங்களுக்கும் கிடைக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் சுபிட்சமாகும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட உங்களுடைய உணர்வுகளை எங்களுக்கு அனுப்புங்க. இன்றைய நம் kanchi mahan பகுதியில maha periyava எவ்வளவு ஞானம் உடையவர் அப்படின்னு இந்த உலக மக்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய துறைகளை சார்ந்து நிறைய துறைகளில் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சவங்க, டாக்டர் பட்டமெல்லாம் வாங்கினவங்கெல்லாம் பெரியவா கிட்ட வந்து நிறைய விவாதம் பண்ணி பெரியவாள்கிட்ட நிறைய விஷயங்களை சேகரிச்சுட்டு போயிருக்காங்க. ஆனா பெரியவா தான் அவ்வளவு சிறந்த ஞானி அப்படிங்கிறத என்னைக்குமே ஒத்துக்க மாட்டார். அவர் தன்னில் தனக்கு தெரிஞ்சது இதுதான் அல்லது தனக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடக்கம் பெரியவா கிட்ட எப்போதுமே உண்டு. பெரியவா கிட்ட ஒரு முறை வேதபுரி மாமா, பாலு மாமா இவங்கள்ட்ட எல்லாம் பெரியவா ரொம்ப சகஜமா பேசிட்டு இருப்பார். அவங்க எதேச்சியா பெரியவா கிட்ட, உங்ககிட்ட நிறைவேறாத ஆசைன்னு ஏதாவது இருக்கா பெரியவா? எல்லோருடைய ஆசைகளையும் நீங்க நிறைவேற்றி தரீங்க இல்லையா, உங்கள்கிட்ட நிறைவேறாத ஆசை ஏதாவது இருக்கா அப்படி கேட்குறச்ச பெரியவா சொல்றார், நான் என்னுடைய குருமார்கள், என்னுடைய இந்த பாரம்பரியத்துல வந்த சங்கராச்சாரியார்கள் எல்லாம் நான் வணங்கலாம், சேவிக்கலாம். ஆனா எனக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற, எனக்கு வேதம் சொல்லி கொடுக்கிற குருக்கள் வந்தா அவ என்ன சேவிக்கிறா, என்ன சேவிச்சுட்டு தான் எனக்கு அந்த பாடமே சொல்லி கொடுத்தா. எனக்கு வாழ்நாள்ல இந்த மாதிரியான பண்டிதர்களை எல்லாம் நமஸ்காரம் பண்ணணும்னு ஆசை, ஆனா நான் இந்த பொறுப்புல இருக்கிறதுனால அதை பண்ண முடியாத சூழல் அப்படின்னு எவ்வளவு பணிவா எவ்வளவு அடக்கமா சொல்றார். நமக்கெல்லாம் கொஞ்சம் படிச்சாலும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் நமக்கு ஒரு ஈகோ வந்துடும் இல்லையா? அது மற்றவங்களையெல்லாம் மட்டப்படுத்தி பார்க்கும். பெரியவா அப்படி இல்லை. பெரியவானுடைய ஞானம் எவ்வளவு வசதியானது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆனா பெரியவா அதை பொருட்படுத்தவே மாட்டார். ஒரு சமயம் வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் நிறைய பாரபட்சம் பேதங்கள் இருந்தது. வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து சங்கராச்சாரியார்களை வழிபட மாட்டாங்க, சேவிக்க மாட்டாங்க. சங்கராச்சாரியார்கள் மட்டும் இல்ல, சிவனையே சேவிக்காத வைணவர்கள்லாம் இருக்காங்க. இதெல்லாம் நிறைய சண்டை சச்சரவுகளுக்கெல்லாம் உள்ளானது. ஆனா ராமானுஜரும் சரி ஆதிசங்கரரும் சரி தன்னுடைய தத்துவங்கள்ல இந்த மாதிரியான பிரிவினைகளை அவங்க சொல்லி தந்ததே கிடையாது. அவங்க சொன்னதெல்லாம் வேதம், வேதம் சார்ந்த விஷயங்கள், இறைவனை எப்படி நாம எளிமையா அணுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். துவைதம் அத்வைதம் இந்த மாதிரி தத்துவங்களை எளிய மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனாங்க. எளிய மக்களை இறைவன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான முயற்சியை இவங்க பண்ணாங்க. மகா பெரியவாளும் அது மாதிரியான சிந்தனை உடையவர் தான். ஒரு முறை வைணவத்துல மிகப்பெரிய ஒரு பண்டிதர் ஒருத்தர் இருந்தார். அவர் நிறைய விஷயங்கள்ல ஞானம் இருந்தது. வைணவ சம்பிரதாயங்கள்ல அவர் மிகுந்த தெளிவு பெற்றவர். ராமானுஜரனுடைய தத்துவங்களை நிறைய இடங்கள்ல போய் சொல்லி மக்களிடையே சேர்த்துட்டு இருந்தார். இது மகா பெரியவாளுக்கு தெரிய வந்தது. பெரியவாளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு அதிகம். அதனால அது யாரா இருந்தாலும் அவங்கள அழைச்சு அவங்கள மரியாதை பண்ணி அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்பார். அது மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்துல பெரியவா அந்த வைணவ பண்டிதரை மடத்துக்கு வர சொல்லி கடிதம் எழுத சொல்லியிருந்தார். மடத்துல இருந்து கடிதம் எழுதுனாங்க. அந்த வைணவ பண்டிதர் அதை பார்த்துட்டு எந்த பதிலும் அனுப்பல.
ஏன்னா அவர் சங்கராச்சாரியாருடைய மடத்துக்கு தான் போகக்கூடாது என்பதுல தெளிவா இருந்தார். அதற்கு அப்புறமா maha periyava என்ன பண்ணார், மடத்து காரியதர்ஷிய அனுப்பி பெரியவா அழைச்சிட்டு வர சொன்னார், பெரியவா உங்க கூட நிறைய சந்தேகங்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி அழைச்சிட்டு வாங்கோ, அவருக்கும் நாம மரியாதை பண்ணுவோம் அப்படின்னு பெரியவா சொல்லி அனுப்பினார். காரியதர்சி அந்த வைணவ பண்டிதருடைய இல்லத்துக்கு போய் பெரியவா அழைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவாகவும் அடக்கமாகவும் பெரியவானுடைய விருப்பம் இதுவா இருக்கு, நீங்க வரணும்னு ரொம்ப கெஞ்சியும் கேட்டார். ஆனா அந்த வைணவ பண்டிதர் கொஞ்சம் ஆணவத்துல தான் வைணவ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னும் ராமானுஜ தத்துவங்களை நாம நிறைய பேசுறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவத்துல அவர் பெரியவா ஆதிசங்கரனுடைய தத்துவங்களை போதிக்கிறவா, நான் மடத்துக்கு வர்றது அவ்வளவு நியாயமா இருக்காது, அப்படியே வந்தாலும் அதுக்கு சில கட்டுப்பாடுகள் வேணும், எனக்கு சில விஷயங்கள்ல உடன்பாடு இருக்காது, அதை உங்கள்கிட்ட சொன்னா நீங்க அதுக்கு உடன்பட மாட்டீங்க, அதனால இந்த சந்திப்பு நிறைவேறாது அப்படின்னு அதை தட்டி கழிக்கிற எண்ணத்தோடையே அவர் சொன்னார். ஆனா மகாபெரிவானுடைய பண்பு என்ன அப்படிங்கிறது அந்த காரியதரிசிக்கு தெரியும். அவர் மீண்டும் பணிவா அந்த வைணவ பண்டிதர்கிட்ட கேட்டார், நீங்க என்ன மாதிரியான கட்டுப்பாடுகளை சொன்னாலும் மகா பெரியவா இடத்துல நான் கொண்டு போய் சேர்க்கிறேன், பெரியவா என்ன சொல்றான்னு உங்கள்கிட்ட வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்றார். அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வைணவ பண்டிதர் சொல்றார், நான் மடத்துக்கு வரதா இருந்துச்சுன்னா பெரியவாளை நமஸ்காரம் பண்ண மாட்டேன், அது எங்களுடைய சம்பிரதாயத்துக்கு அணுகுமுறை இல்லை. அதே மாதிரி பெரியவா ஏதாவது பிரசாதம் கொடுத்தா அதை வாங்கிக்க மாட்டேன். மூணாவதா ஒரு கண்டிஷன் இருக்கு, பெரியவா எனக்கு மரியாதை பண்ணணும்னு சால்வை போத்துறது, மாலை போடுறது, அது மாதிரி விஷயங்களை பண்ணாலும் அதையும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு கண்டிஷன் போடுறார். இந்த காரியதர்சிக்கு கொஞ்சம் உள்ளுக்குள்ள கோபம் கூட வந்தது. ஏன்னா பெரியவாளை பார்க்கறதுக்கு, பெரியவாளை தரிசனம் பண்றதுக்கு, பெரியவாளுடைய கண் பார்வை தன் மேல படாதா அப்படின்னு ஏங்குறதுக்கு லட்சக்கணக்கில் ஜனம் இருக்கு, அவ்வளவு பக்தர்கள் இருக்காங்க. ஆனா பெரியவா ஒரு வைணவ பண்டிதர் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக, ஞானமுள்ள ஒருத்தன் அப்படிங்கிறதுக்காக, கற்றாரை கற்றாரே காமுறுவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்காக இவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்கார். அது எவ்வளவு பெரிய பாக்கியமான விஷயம். அதை உதாசீனப்படுத்துற மாதிரி இந்த வைணவ பண்டிதர் இவ்வளவு கண்டிஷனை போட்டிருக்கார் அப்படின்னு அவருக்கு கோபம் வந்தது. இருந்தாலும் பெரியவா கிட்ட இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய கடமை. நான் பெரியவா கிட்ட நீங்க சொன்னதை கொண்டு போய் சேர்த்துடுறேன், பெரியவா என்ன சொல்றாலோ அதை உங்கள்கிட்ட வந்து சொல்றேன் அப்படின்ட்டு அந்த காரியதர்சி மடத்துக்கு வந்துடுறார்.
அந்த காரியதர்சி கிட்ட பெரியவா கேட்கிறார், என்ன அந்த வைணவ பண்டிதர் வரேன்னு ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டார். ஆனா அந்த காரியதர்சிக்கு கோபம் வந்தது. அந்த கோபத்தோடையே பெரியவா கிட்ட சொல்றார், பெரியவா நீங்க இவ்வளவு தூரம் அவரை அழைச்சி அவருக்கு மரியாதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அவர் உங்களை பார்க்க வரத்துக்கே கண்டிஷன் போடுறார் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இதை கேட்ட உடனே ஒரு மகானுக்கு அல்லது வந்து நிறைய பக்தர்கள் சூழ அவ்வளவு பெரிய ஞானம் உள்ள ஒருத்தருக்கு என்ன தோணி இருக்கும் அப்படின்னா, இவ்வளவு நாம இறங்கி போய் ஒருத்தனுக்கு மரியாதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், அவனுடைய ஞானத்துக்கு மரியாதை தரணும்னு நினைக்கிறோம், ஆனா அவன் அதுக்கு வரத்துக்கு கண்டிஷன் போடுறானே அப்படின்னு ஒரு ஈகோ வந்திருக்கணும்ல. பெரியவாக்கு அது வரல. பெரியவா சிரிச்சார். சிரிச்சுட்டு, வரத்துக்கு சம்மதம் தானே, அதுக்கு சில கண்டிஷன் பண்ணிட்டு போனா போறது அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றார். என்ன கண்டிஷன் சொல்லு அப்படின்னு. பெரியவா உங்களை நமஸ்காரம் பண்ண மாட்டாராம், அதுக்கப்புறம் நீங்க தர பிரசாதத்தை வாங்கிக்க மாட்டாராம், அதுக்கப்புறமா நீங்க ஏதாவது மரியாதை பண்ணணும்னு சால்வை மாலை ஏதாவது போட சொன்னீங்கன்னா அதையும் ஏத்துக்க மாட்டாராம், வந்து உங்கள்கிட்ட பேசிட்டு போவாராம், அவ்வளவுதான். பெரியவா அதை கேட்டுட்டு அந்த சிரிப்பு மாறாமையே பெரியவா சொல்றார், அவர் வரணுங்கிறது தானே நம்மளுடைய எண்ணமா இருந்தது, அவர் வரத்துக்கு சம்மதம் தானே, அவருடைய விருப்பப்படியே எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டார் பெரியவா. அதுக்கப்புறமா அந்த பண்டிதரை வர சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நாளும் வந்தது. அந்த பண்டிதர் வந்தார், பெரியவாளை பார்த்தார். பெரியவாளுக்கு எந்த நமஸ்காரமும் பண்ணலை. அவருக்கு போட்டிருந்த அந்த சேர்ல அவர் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சார். பெரியவாளும் அவர் மட்டும்தான் அந்த அறையில பேசிட்டு இருந்தாங்க. வைணவ சம்பிரதாயங்கள்ல நிறைய விஷயங்களை பெரியவாளும் அவரும் விவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த உரையாடல் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் ரொம்ப சுவாரஸ்யமா போறது வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கே தெரிஞ்சது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஒரு கட்டத்துல பெரியவாள்கிட்ட நிறைய விஷயங்களை அந்த பண்டிதர் சேகரிக்கிற மாதிரி ஆயிருது. அந்த பண்டிதருக்கு அப்பொழுதுதான் புரிஞ்சது, நம்மளை விட ஞானமுடையவர் பெரியவா, அதுவும் சங்கராச்சாரியாரா இருந்து வைணவ சம்பிரதாயத்துல இவ்வளவு ஞானம் இருக்கிறது பெரிய விஷயம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஒரு ஒரு மணி நேரம் நடந்த உரையாடலுக்கு அப்புறமா அவர் எழுந்து நின்று பெரியவாளை நமஸ்காரம் பண்றார். பெரியவா சொல்றார், தப்பு பண்ணக்கூடாது, உன்னுடைய வைணவ சம்பிரதாயத்துக்கான நடைமுறையில நீ பண்றது சரிதான், நீ போட்ட கண்டிஷன் அப்படியே தான் இருக்கு, உங்கூட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறார். இருந்தாலும் அந்த அன்பருக்கு பெரியவானுடைய இந்த அணுகுமுறை அந்த பண்டிதருக்கு ஒரு மலைப்பை ஏற்படுத்துச்சு. இவ்வளவு பெரிய ஒரு காமக்கோடி பீடத்தினுடைய பீடாதிபதி தன்னோட இப்படி சுவாரஸ்யமா உரையாட முடியும், உரையாடினது மட்டுமல்லாம வைஷ்ணவ சம்பிரதாயங்கள்ல இவ்வளவு ஈடுபாடு காட்ட முடியுமா அப்படின்னெல்லாம் அவர் வியந்தார். இன்னும் பெரியவா நிறைய தருணங்கள்ல சொல்ற வார்த்தைகள் என்ன அப்படின்னா, நாராயணா நாராயணா தான். பெரியவானுடைய இந்த பண்பு, அதாவது தெய்வம் தெய்வம்தான், அது எந்த சம்பிரதாய வழி வந்தாலும் நாம தெய்வம் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நம்மை விட அதீத சக்தி ஸ்வரூபமாக இருக்கிற ஒரு விஷயம். அதற்கு நாம என்னைக்குமே கீழே தான். அந்த சக்தி ஸ்வரூபத்துக்கிட்ட நாம சரணடைகிறதுக்கான ஏற்பாடுகள் தான் இந்த சம்பிரதாயங்கள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் அவர் உணர்ந்தார். பெரியவாளுடைய பிரசாதத்தை ஆனந்தமா கேட்டு வாங்கினார். அதுக்கப்புறம் பெரியவா எனக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க பெரியவா, அது என் ஜென்ம பாக்கியம் அப்படின்னு சொன்னார். அதற்கப்புறமா காரியதரிசிய அவருக்கு பெரிய ஒரு சால்வையும் மாலையும் எல்லாம் போட்டு மரியாதை பண்ணி அனுப்பி வைக்க சொன்னார். மகா பெரியவானுடைய இந்த அடக்கம், பணிவு இதெல்லாம் நாம் அவருடைய பக்தர்களா நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நாம எந்த தருணத்திலையும் நம்மளுடைய ஈகோவை மற்றவங்களுடைய மனது புண்படுற மாதிரி காமிச்சிடக்கூடாது. அது மூலமா அவங்களுடைய எண்ணங்களை நாம சிதைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கணும். நம்மளுடைய அன்பு, நம்மளுடைய கரிசனம் அப்படிங்கிறது எல்லா தருணங்கள்லையும் வெளிப்படணும் அப்படிங்கிறது தான் பெரியவா நமக்கு இந்த சம்பவம் மூலமா சொல்ற விஷயம். பெரியவாளுடைய ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு நிறைய அருள்மொழிகளை வாரி வாரி வழங்கும். இது மாதிரியான சம்பவங்களினுடைய தொகுப்பை நாம பெரியவானுடைய வாழ்க்கை வரலாறா, கருணை கடல் அப்படிங்கிற ஒரு சரித தொடரா இந்த உலகுக்கு வரும் சந்ததியினர் பெரியவானுடைய சரித்திரத்தை பூரணமா உணரும் வகையில அதை வீடியோ தொடரா நாம இப்போ ஏற்பாடு பண்ணி அதனுடைய வேலைகளை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். அதற்கு பெரியவானுடைய பக்தர்களான நாமெல்லாம் இணைந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது பெரியவா கிட்ட நாம வச்சிருக்க பிரார்த்தனை. பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூன்று நாட்களை மையமா வச்சு அவ்வளவு பக்தர்களை இணைச்சு இந்த ஒரு மாபெரும் காவியத்தை நாம உருவாக்க இருக்கோம். மகா பெரியவானுடைய இந்த சரித்திர பதிவை நாம வீடியோ பதிவாக தொடராக பண்ணி வைக்கிறதுனால நம்ம இந்த உலகத்தில் பிறந்ததுக்கான ஒரு புண்ணியம் அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மகாபெரியவானுடைய இந்த கைங்கரியத்தில் நீங்களும் இணையணும் அப்படின்னு பெரியவா கிட்டேயே பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.